வாயை பிடிங்கி டிஆர்பி பண்ணலாம் பண்ணாதீங்க நான் ஹானஸ்டா சொல்றேன் சீமானன்னு விடுங்கன பாவனை அவர் ஏன விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பல சீமான எம்எல்ஏ கிளம்பி வருவார் பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் தமிழக பாஜக நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடுதான் கர்நாடகாவுக்கு அணை கட்டுவதற்கு உரிமை இல்லை

செல்வா என்ன மத்திய ராணுவத்தை அப்ப எதுக்கு காங்கிரஸ் கட்சியில இருக்கீங்க அவர் அந்த மாதிரி பேச மாட்டார் நேற்று காங்கிரஸ் ராணுவத்தை கூப்பண்டமா அங்க யார் இருக்கு ஆட்சியில உங்க தலைவர்கள் ஆட்சியில் இருக்கு அப்புறம் உங்க கட்சியில கோர் கமிட்டி இருக்கு ரெண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு பிரச்சனை வந்தா அதை தானே மத்தியில் ஒரு கமிட்டி இருக்கு அப்புறம் ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி இருக்கு இந்தியாவுடைய நிலைப்பாட்டுக்காக இருக்கு எதுக்கு ஆர்மி அனுப்பணும் ஒரு ஃபோன் போட்டு நீங்க இங்க இருந்து ஒரு டெலிகேஷன் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் டெலிகேஷன் போய் சித்தராமையா பார்க்க முடியாதா இவர் இங்கிருந்து போனா பார்க்க மாட்டாரா கர்நாடகா பிரச்சாரத்துக்கு எத்தனை தமிழ்நாடு காங்கிரஸ் காரங்க வந்தாங்க நான் பல தமிழ்நாடு காங்கிரஸ் காரங்கள பெங்களூர்ல தும்கூர்ல பார்த்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஆட்டோ எடுத்துட்டு சித்தராமையா வீட்டுக்கு போய் அண்ணே இதை பண்ணாதீங்கன்னு சொல்ற கேவலம் நேரம் என்ன நாடக நடிகர் மாதிரி நடித்துக் கொண்டிருக்கின்றார் அண்ணே கேரளாவில் இவர்கள் செய்திருப்பது மிகப்பெரிய அநியாயம் முல்லை பெரியாரை இடித்து கட்டுவதற்கு எந்த உரிமை இல்லை இந்த பேபி எனக்கு ரெண்டு கொத்தனார் அனுப்பிச்சோம் எத்தனை வருஷம் ஆச்சு அந்த கொத்தனார் எங்க போனாங்கன்னு தெரியாது எப்ப கேட்டாலும் கொத்தனார் போயிருக்கிறாங்க அணைய ஸ்ட்ரென்தன் பண்றோம் துரைமுருகன் கேட்டா ஒரே ஸ்டாண்ட் சொல்லுவார் அது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு போகும் ஆனா இவங்களா இந்தி கூட்டம் இன்னைக்கு இப்படி இருக்கிறவங்க ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா என்ன யோசிச்சுப்பாங்க நான் இன்னைக்கு சொல்வதுன்னு டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் தோஸ்தி நூறு கிலோமீட்டர் பஞ்சாப்ல எதிரி தமிழ்நாடு கேரளா ஆந்திரா கர்நாடகா தண்ணி பிரச்சனை உங்களுக்கு தெரியும் ஒரே கூட்டணி இவங்க ஆட்சிக்கு வந்தா என்ன ஆகணும் மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நாங்கள் ஆட்சியில் இருந்துருக்கோம் பாரதி ஜனாதா கட்சி கர்நாடகா ஆட்சியில் இருந்துருக்குது அன்றைக்கு பாரதி ஜனாதா கட்சி எதிர்த்து உண்ணாவிரதம் நடத்தி காட்டி இருக்கின்றோம் உண்ணாவிரதம் தஞ்சாவூர்ல மேகதாத்து அணை கட்டக்கூடாது என்று பாரதி ஜனாதா கட்சி உண்ணாவிரதம் நடத்தணும் ஏன்னா அவர் கேட்டீங்க நண்பர்கள் கேட்டிங்கன்னா அண்ணா பாஜக ஆட்சியில் இருக்குது ஏன்னு எங்கள் உரிமைக்கு நாங்கள் போராடுகின்றோம் காங்கிரஸ் உண்ணாவிரதம் நடத்த சொல்லுங்க சாப்பாடு கொடுக்குறோம்னா அது முடிச்சு பீஃப் கேட்பாங்க சீமானன்ன விடுங்கண்ணே பாவனே அவர் ஏன விஜயலட்சுமி அக்கா பேசுறப்ப சீமான எம்எல்ஏ கிளம்பி வருவார் அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க உடனே சம்பந்தம் இல்லாம சீமான எம்எல்ஏ அட்டாக் வருவார் அண்ணே நான் சீமானன்ன வம்பு கிழத்தனா அவரு விஜயலட்சுமி அக்காக்கு பதில் சொன்னோம் எங்கிட்டதுக்கு ஒரு பேசுறாரு அண்ணே நான் வம்பு கிழத்தனா அண்ணே நான் பெருந்தரனையா சொல்றேன்னு ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட்டை நீங்க பார்க்க போறீங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம் பத்தொன்பது இடத்துல நிக்கிறோம் நான்கு இடத்துல சிம்பிள் நிக்கிறோம் நீங்க சீமான பிஜேபி இருபத்தி மூணு இடத்துல கம்பேர் பண்ண நான் சொல்வது பக்கத்துல சொல்ல மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் அவர் கொடுக்கிறார் நாங்க வாங்கின ஓட்டிலிருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்க அப்ப பக்கத்தில் வர்றாரு பாருங்க சரி உங்களுக்காக நீ நல்ல ஒரு மாதிரி தெரியுதீங்க இன்னும் ஒரு மைனஸ் டுவெண்ட்டி பர்சென்ட் டிஸ்கவுண்ட் மைனஸ் அப்புடின்னா மைனஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் நான் அண்ணன் அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு நல்லா இருக்கட்டும் நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்கலாம் நான் சொல்ல விரும்பல இதே இதேமா என்ன சொன்னாரு மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டை அதிகமா வாங்குவேன் அண்ண யாரோ எடிட் பண்ண சரியாக பிடிச்சாரு கட்சியை கலைச்சிருவேன் கரெக்டாக எலக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு கேட்டாங்க அதை நான் சொன்னேன் ஆனால் என்ன அப்படின்னாரு அதனால் தீமானன்னா அந்த தர்ம சங்கடத்தில் நான் விட விரும்பலை அவர் கட்சி நடத்தட்டும் தமிழகத்தில் அவருடைய குரல் முக்கியமான குரல் அந்த குரல் இருக்கணும் ஆனால் நான் வந்து விவாதத்துக்கெல்லாம் வரல சீமான மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான் சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒன்ன டைவர்ட் பண்றதுக்கு எங்க மேலே விட வேண்டாம் தான் நான் சொல்றேன் இதை பண்ணிட்டா ஜூன் நான்காம் தேதி உங்க மூஞ்சியை நான் பார்க்கணும் எங்க மூஞ்சி நீங்க பார்க்கணும் ஆனால் தேவையில்லாத ஏன் அந்த போட்டிக்கு அவர் வராருந்தே எனக்கு தெரியும் சந்தோஷம் சந்தோஷம் ஏன்னா இத்தனை நாளா காமராஜர் ஐயாவும் மறந்துட்டு காமராஜர் ஐயாவோட நினைவிடத்திற்கே காந்தி ஃபேமிலியை கூட்டிட்டு போகாம சுத்திட்டு இருந்தவங்க இன்னைக்கு ஃபைனலா காமராஜர் ஐயாவுக்கு ஞாபகம் வந்துச்சு காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி காலத்துல டாஸ்மா சாராயத்தை விடாம வச்சிருந்த மனுஷனை முக ஸ்டாலின் ஐயாவுடைய ஆட்சியோட கம்பேர் பண்ணி காமராஜர் ஐயாவை அசிங்கப்படுத்துறாங்க காமராஜர் ஐயா குடும்பத்துல கூட்டிட்டு வந்தாரானே காமராஜர் ஐயா வந்து கரப்ஷன் லஞ்சத்தை ஊக்குவிச்சாரா லூர்து பிரான்சிஸ் அம்மா மாதிரி ஒரு பெண்மணியை எப்படிப்பட்ட அமைச்சர் ஆக்கி காட்டினாங்க பட்டியலின சகோதரர் பரமேஸ்வரன் அவர்களை கொண்டு வந்து அறநிலைத்துறை அமைச்சரை கொடுத்தாங்க இவர் பட்டியலின அமைச்சர் எங்க வச்சிருக்கிறாங்க சீரியல் நம்பர் தேர்ட்டி த்ரீ சீரியல் நம்பர் தேர்ட்டி போர் இவர் ஆட்சியில் ஆனால் எப்படினா காமராஜர் ஐயா கம்பேர் பண்றாரு அதுக்கு ஒரு விவசாய வேண்டாமா கக்கன் ஐயா எப்படி உயர்த்தி வச்சிருந்தாங்க சி சுப்பிரமணியா ஐயாவை எங்க வச்சிருந்தாங்க அதனால தயவு செஞ்சு இதுக்குள்ள நான் போக விரும்புலீங்கன்னா இத்தனை நாளா பீட்டர் அல்போன்ஸ் அவர் ஜிங்கா அடிச்சுட்டு இருந்தாரு இன்னைக்கு செல்வ பெருந்து அதை விட கொஞ்சம் சவுண்ட் நம்மளுக்கு அதிகமா இருக்கணும் அவர் வந்து உலக தமிழ் இந்தியாவுடைய ஒப்பற்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்களை விட மு ஸ்டாலின் ஐயா பீட்டர் அல்போன்சன் இன்னைக்கு செல்வ பெருந்தகை ஐயா இன்னைக்கு கம்பேர் பண்றாரு காமராஜர் ஐயாவும் ஸ்டாலின் ஈக்குவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காமராஜர் ஐயா விட ஸ்டாலின் சூப்பர் ஆனால் இந்த விஷ விஷ பரீட்சைக்கு நாங்க வரல காமராஜர் ஐயாவை கம்பேர் பண்ணுங்க தயவு செஞ்சு ஸ்டாலின் ஐயாவோட கம்பேர் பண்ணுங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் வரலாற்றுல பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தமிழன குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரை ஆல் இந்தியா டெல்லி கேம்பெயினர் லிஸ்ட்ல வச்சுருக்காங்க பாருங்க அது ஒரு தமிழனுக்கு கிடைச்ச கௌரவமாக நான் பார்க்குறேன் அண்ணாமலையோ ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக பார்க்கல அதே போல பிரதமரை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் இன்னைக்கும் அவருடைய ஆலோசகர்களாக இருக்கட்டும் குஜராத்தாக இருக்கட்டும் தமிழர்கள் தான் தமிழர்களுக்கு உயர்ந்த மரியாதை தமிழர்கள்லாம் இன்டெகிரிட்டியா இருப்பாங்க பிரதமருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை பொய் சொல்ல மாட்டாங்க நேர்மையாக இருப்பாங்கன்னு தான் தமிழர்களை பார்க்குறாங்க இது விகே பாண்டியன் அவர்களுக்கும் ஒரிசா பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கும் நடக்கக்கூடிய அரசியல் போர் இதில் தயவு செஞ்சு தமிழ் தயவு செஞ்சு நம்ம கொண்டு வர வேண்டாம் ஒரிசாவில் இருக்கக்கூடிய பல லட்ச தமிழர்களை விகே பாண்டியன் விகே பாண்டியன் அவங்க ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்கள் டச் பண்ணலாம் ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்கள் தொடல அவர் பன்னெண்டு வருஷம் நவீன் பட்நாயக் அவங்க அட்வைசராக இருந்தாங்க ஒரு வாரத்தை நாங்கள் பேசல ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிசைன் பண்ண பிறகு பொலிட்டிக்கலா பேச ஆரம்பிச்ச பிறகு நாங்கள் பேசணும் அதனால தயவு செஞ்சு விகே பாண்டியன் அவர்களை பிஜேடி நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆலோசகராக அந்த கட்சியினுடைய ஒரு முக்கிய தலைவராக நாங்கள் பேசுகின்றோம் வித்தியாசமான அரசியல் போகுது ஒரிசா பாரதிய ஜனதா கட்சி வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட் என்னன்னா இன்னைக்கு நவீன் பட்நாயக் அவரே சி எம் அவரே அபிஷியலா சொல்லிருக்காரு ஒரியா எழுத தெரியாது எனக்கு அப்புறம் எப்படி படிப்பார் ஆனால் தயவு செஞ்சு நீண்ட நடிக ஒரு ஸ்டோரி இருக்கு அப்ப இருபத்தஞ்சு வருஷமா இருபத்தி நாலு வருஷமா இருக்காங்க பன்னெண்டு வருஷமா பாண்டியன் ஐயா இருக்காங்க அங்கே எங்களுடைய அரசியல் யுத்தம் என்பது யாரு உங்களுடைய அடுத்த பிரதிநிதியாக இருக்கணும் ஒருவேளை பிஜேடி அவங்க சொல்றாங்க இல்ல தான் நவீன் பட்நாயக் இவர் எங்க ஒரிசால எலெக்ஷன் நிற்பார் இவர் எலெக்ஷன் ஜெயிப்பார் அது வேற இப்ப பாண்டியன் சொல்றது எலெக்ஷன் நிக்க நிற்க மாட்டேன் நான் அட்வைசராவே இருப்பேன் நான் எந்த எலெக்ஷன் நிற்க மாட்டேன் ஆனால் ஒரிசா பாலிடிக்ஸ் இயக்கம் எத்தனையோ இடத்துல வேற வேற மாநிலத்துக்காரங்க எலெக்ஷன்ல போய் நின்று ஜெயிச்சு அந்த மண்ணினுடைய மைந்தர்களாக மாறி தமிழகமே ஒரு சிறந்த உதாரணம் நம்முடைய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் வேற இடத்துல ஆழ்ஜன் இருந்தாலும் கூட இன்னைக்கு மரத்தமிழராக மாறி அதனால தயவு செஞ்சு பத்திரிகை நண்பர்களுக்கு நீங்க எதுவும் தப்பு பண்ணல அரசியல் கட்சிகளுக்கு இதை ட்விஸ்ட் பண்ணாது விகே பாண்டியன் அவர்கள் அரசியல் லைன்ல நாங்க எடுக்கிறோம் அவர் சொன்ன பேச்சுக்காக நாங்க எடுக்கிறோம் நாளைக்கு ஒரு எலெக்ஷன்ல கண்டஸ்ட் பண்ணிட்டோம் நாங்க யாரா தடுக்கிறது ஒரிசா மக்கள் அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க புவனேஸ்வர்லயோ கட்டக்கிலயோ ஜெயிச்சு வர்றார் நாங்க யாரு போய் தடுக்கிறது அதனால எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன் காலம் ஃபுல்லா அட்வைஸா இருப்பேன் ஸ்டார் கேம்பெயினா இருப்பேன் நம்பர் டூ ஸ்டார் கேம்பைனர் எல்லாத்தையும் நான் முடிவெடுப்பேன் நான் தான் வி கே பாண்டியன் தான் அரசியல் நீங்க பேசாம எப்படி இருப்பீங்கன்னா இனவாத கருத்தை எங்கேயும் சொல்லீங்கன்னா

வி விகே பாண்டியன் அவர்கள விரும்பிங்கன்னா வி கே பாண்டியன் அவர்களுக்கு அங்கே யாரை சப்போர்ட் பண்றேன் உலகத்தில் எங்க போய் தமிழ்காரங்க சாதிச்சாலும் முதல்ல பெருமைப்படுறாங்க நான் தான் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தொழிலதிபர் இந்தியாவில் போய் கொடி கட்டி பறக்கட்டும் இந்த அரசியல் இதுக்குள்ள வேண்டாம் தேர்தல் களத்தில் சூடான ரெண்டு கருத்துக்கள் இங்க ஒரு கருத்து அங்க ஒரு கருத்து போயிருக்கும் அந்த கருத்துக்கு ஒரு பதில் கருத்து சொல்லி சூடான கருத்தான் மாறிடும் நம்ம தமிழ்காரங்க எங்க போனாலும் ஜெயிச்சு வரட்டும் அந்தந்த மாநிலத்தில் கோல் வச்சிட்டோம் பொலிட்டிக்கல் இன்டர்பெரன்ஸ்குள்ள போக வேண்டாம் நாளைக்கு வி பாண்டியன் ஜெயிச்சு வரட்டும் ஒரு தமிழரா இங்க நான் பாராட்டு அண்ணே நம்ம ஊருக்காரர் போய் ஜெயிச்சிருக்காரு சியோன் கோழிவாட்ல கேப்டன் தமிழ் செல்வன் ஜெயிச்சிருக்காரு மும்பை போறோம் சியோன் கோழிவாட்ல தமிழ்நாட்டுக்கு வெளியே தமிழ்நாட்டில் பிறந்த ஒரே எம்எல்ஏ மும்பைல கேப்டன் தமிழ் செல்வன் நீங்களும் கொஞ்சம் அவரை பத்தி பேட்டி எடுக்கணும் மராட்டி இருக்கக்கூடிய இடத்துல சியோன் கோழிவாடு தொகுதியில ஒரு தமிழர் ஜெயித்திருக்காரு மூன்றாவது முறை எனக்கு பெருமைதான் அந்த மராட்டி இருக்கிற ஊர்ல நான் தமிழ்ல போய் பேசிட்டு வர்றேன் ஏன்னா அவர் இருக்கிறனால தயவு செஞ்சு தமிழ் வருஷஸ் நான் தமிழ்ல கொண்டு போக வேண்டாம் நன்றி அண்ணா